வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நடக்குதுல, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இப்போ டிஜிபி ஆஃபீஸில் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. விசிகே, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இத்தனைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் பேர் என்ன? வேல் முருகன். பேரிலேயே முருகனுடைய பேரை வச்சுட்டு அவருடைய கட்சி முருக பக்தர்கள் மாநாடுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு டிஜிபி ஆஃபீஸ் போயிருக்காங்க. அடுத்து திக, தந்தை பெரியார் திராவிட கழகம், மே 17 இயக்கம், அதனுடைய தலைவர் பேர் திருமுருகன் காந்தி, அவருடைய பேர்லையும் முருகன் பேர், டிஜிபி ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. இது மாதிரி தடை விதிக்கணும் முருக பக்தர்கள் மாநாட்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இப்போ கி வீரமணி இருக்காரு இல்ல, திகாவுடைய தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகன் பெயரால் மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது பச்சை அரசியல். திருப்பரங்குன்றத்துல மத கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ணாங்க, அது ஃபெயிலியர் ஆயிருச்சு, இப்போ முருகன் மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கி வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. இது டிபேட்டா மாறி இருக்கு. ஏன் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாது, இதுல என்ன தப்பு இருக்கு? RSS ஒரு பேரணி நடத்தினாங்க அப்படின்னா அது நடத்தக்கூடாது, மத கலவரத்தை தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு எப்போதுமே தமிழக அரசாங்கம் தடை விதிக்கும். RSS என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்துக்கு போய் பல சட்ட சிக்கல்கள் எல்லாத்தையும் சந்திச்சு அனுமதி வாங்குவாங்க. பிறகு RSS உடைய பேரணி நடக்கும், அணிவகுப்பு நடக்கும். எந்த RSS உடைய அணிவகுப்புலையாவது பிரச்சனை நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு எடுத்து காட்டுங்க பார்ப்போம். அதெல்லாம் நடந்ததே கிடையாது, அமைதியாக நடக்கும். ஆனால் என்னமோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கிற மாதிரியும் மத கலவரம் நடக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்ப்பாங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். அதே மாதிரி தான் இப்போ முருக பக்தர்கள் மாநாட்டுக்கும் பண்றாங்க. hindu munnani இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை ஏற்பாடு பண்றாங்க. ஆல்ரெடி 6 படை வீடுகள் மாதிரி அரங்கம் அமைக்க மாடல்ஸ் வந்து செஞ்சு வழிபாடு செய்ய தடை விதிச்சாங்க. காவல்துறை அனுமதி மறுத்தாங்க. hindu munnani கோர்ட்டுக்கு போய் உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு போய் அதற்கு அனுமதி வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ hindu munnani என்ன சொல்றாங்கன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு அனுமதி மறுக்க வாய்ப்பு இருக்கு தமிழக காவல்துறை. ஸோ அதுக்கும் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் முறையிட்டு அனுமதி வாங்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ஒரு அலர்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி போய்க்கு இருக்கும்போது இப்போ எதுக்காக நாங்கள் பாட்டுக்கும் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா முருக பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை அட்டன் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவோம், ஏன் தேவையில்லாமல் ஒவ்வொன்றுக்கும் ட்ரபிள் பண்ணுறீங்க அப்படின்னு முருக பக்தர்கள் பாஜக hindu munnani கேள்வி எழுப்புறாங்க. இதில் எதுக்காக திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், நடக்கிறது மதுரையில் நடக்குது. நீங்கள் 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை பாருங்க. பிஜேபி 2,20,914 வாக்குகளை பாஜக வாங்கியிருக்காங்க. தாமரை சின்னத்துக்கு 2,20,000 வாக்குகள் விழுந்திருக்கு. அதிமுகவுக்கு அதை விட கம்மி, 16,000 வாக்குகள் கிட்டத்தட்ட பிஜேபியை விட கம்மியாக அதிமுக வாங்கியிருக்காங்க. 2,04,804 வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்திருக்கு. அப்போ மதுரையில பாருங்க, பிஜேபி கொங்கு மண்டலத்துல தான் ஃபேமஸ், கன்னியாகுமரியில் மட்டும்தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் கன்னியாகுமரியில் மட்டும்தான் பிஜேபி இருக்கு அப்படின்னு திமுக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மதுரையில் அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளி பாஜக செகண்ட் பொசிஷன் வாங்கினுச்சு. அதே மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்துச்சுல, அப்போ hindu munnani பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டத்தை வந்து நடத்த முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஏகப்பட்ட தடைகள் வந்து விதிச்சு பிறகு hindu munnani பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வந்து போய் பர்மிஷன் கிடச்சிச்சு. பர்மிஷன் கிடைச்ச 2 மணி நேரம் 3 மணி நேரத்திலேயே ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் கூடுனாங்க இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவுக்கு நடந்த போராட்டத்துக்கு. அப்போது இது நல்லா பிளான் பண்ணி ஒரு மாத காலம் பிளான் பண்ணி இன்விடேஷனை முக்கியமான தலைவர்களுக்கு வழங்கி, பவன் கல்யாண் அவர்களுக்கு இன்விடேஷன் வழங்கப்பட்டிருக்கு, யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, அமித்ஷா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, தமிழ்நாடு கவர்னருக்கு வழங்கப்பட்டிருக்கு, அண்ணாமலை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்போ இது மாதிரி முக்கியமான தலைவர்களை இன்வைட் பண்ணி நல்லா பிளானிங்கோட டைம் எடுத்து இந்த மாநாடை அரேஞ்ச் பண்ணுறாங்க hindu munnani. அப்போ எவ்வளவு லட்சம் கூட்டம் வந்து கூடும். ஸோ இதுதான் இப்போ திராவிட கட்சிகளுக்கு பயம். பர்மிஷன் கிடைச்ச 2 மணி நேரம் 3 மணி நேரத்திலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினாங்க. இப்போ இப்படி வந்து பிளான் பண்ணி பண்ணிக்கிருக்காங்க, எவ்வளவு லட்சம் கூட்டம் கூடும். அப்போ ஆல்ரெடி மதுரையில் பாஜக மின்னல் வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்கு. இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பாஜக போயிரும் அப்படிங்கிறதுல பேனிக் ஆகி தான் இப்போ திமுக டைரக்டா இதில் களமிறங்காம திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய ஆதரவு இயக்கங்கள் அவங்கள வந்து சாவி போட்டுவிட்டு டிஜிபி அலுவலகத்தில் புகார் கொடுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய கருத்துக்கள் பதிவிடப்படுது. பாஜகவினருடைய இந்த கருத்து இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசுபொருளாக மாறி இருக்கு. நிறைய பேர் ஆமா பாஜக சொல்றதுலையும் லாஜிக் இருக்கு, மதுரையில் நல்ல வேகமாக பாஜக வளர்ந்துக்கு இருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாநாடு போட்டால் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இதற்கு அனுமதி மறுக்க பார்க்குறாங்க, தடை விதிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளை வந்து போடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பேர் பரமேஸ்வரி அவர்கள். அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கான இன்விடேஷன் இருக்குல்ல, அந்த இன்விடேஷனை வந்து கொண்டு போய் அந்த கோவிலில் வழிபாடு செய்து அந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உடனே இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை வந்து அவங்கள தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இதனை கண்டித்து கோவிலிருந்தே அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. மற்ற மத தலங்களுக்கு போய் இது மாதிரி நோட்டீஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது மாற்று மத விவகாரத்தில் தலையிடுங்க அப்படிங்கிறது மதத்தை மாத்துற மாதிரி ஆகி போயிடும், அது தப்பு. ஆனால் ஹிந்து கோவில்களுக்கு வந்து அந்த பக்தர்களுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறோம். இது கட்சி சம்பந்தப்பட்டது கிடையாது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. ஹிந்து கோவிலில் வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடாதா? அதை எதுக்காக இந்து சமய அறநிலையத்துறை தடுக்கிறாங்க?
ஆக்சுவலாக இதை அவங்களே முன்னெடுத்திருக்கணும், அவங்க முன்னெடுக்கலை, அதனால தான் நாங்கள் பண்ணுறோம். அதையும் தடுக்க பார்க்குறாங்களே, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பாஜக மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி அவர்கள் வீடியோ வெளியிட அந்த வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. ஆக மொத்தம் முருக பக்தர்கள் மாநாடு தமிழக அரசியலில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட போறாங்க அப்படிங்கிறதுலையும் துளியும் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.